அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, தீன் இஸ்லாம் சுன்ன ஜமாத் மர்சா மாணவர்கள் இன்று எழுத்தினுடைய அரபி எழுத்தினுடைய உச்சரிப்புகளை சரியான முறையில் படிக்கின்றார்கள். அரபி சொன்னால் ஓதுவதுன்னு சொன்னால் எல்லா மாதிரியும் ஓதக்கூடாது. அந்த உச்சரிப்பு இருக்குது. அலிஃப் எப்படி ஓதணும், பா எப்படி ஓதணும், தா எப்படி ஓதணும் அப்படின்னு ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு சவுண்ட் இருக்குது. அதை நம்ம படிப்போம். அதே மாதிரி நீ குர்ஆன் ஓதும் போது அது மாதிரியே ஃபாலோ பண்ணணும். சரி, புரியுதா? எப்படி ஓதணும்? குர்ஆனு அதை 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 உச்சரிப்பு இருக்குது. அந்த உச்சரிப்பு பிரகாரம் நம்ம ஓதணும். சரியா? நான் சொன்ன மாதிரி நீங்கள் சொல்லணும். அது மாதிரி நீங்களும் ஓதணும். குர்ஆன் ஓதும் அப்படியே அந்த எழுத்தை நல்லா சரி பண்ணி ஓதுங்க. உச்சரிப்பு கரெக்ட் செய்து நீங்கள் ஓதணும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹுவே, உன்னுடைய திருக்குர்ஆனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அழகான முறையிலே அரபி எழுத்துக்களை உச்சரித்து படித்தாங்களோ அதே போன்று அழகான முறையிலே தஜ்வீதினுடைய முறைப்படி குர்ஆனை ஓதுவதற்கு அல்லாஹுவே எங்களுக்கு நீ அருள் புரிவாயாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலிஃப் அலிஃப் பா பா தா தா. அத்தான்னு சொல்லும் பாரு, அந்த தா, அத்தா, அந்த தா. அப்புறம் சா, அந்த நுனி பல்லு நுனி நாக்கு கரெக்டாக ஜாயிண்ட் ஆகணும். சா சா. அப்புறம் ஜீமு ஜீமு. அப்புறம் ஹ ஹ. அந்த அப்படியே காற்று வெளியே வர மாதிரி ஹ. அப்புறம் ஹ. இப்படித்தான் ஓதணும். குர்ஆன் வரும்போது இந்த மாதிரி எழுத்து வரும்போது இப்படித்தான் நீங்கள் சரி செய்து ஓதணும். இல்லைன்னா குர்ஆன் ஓதாமல் அது சரியில்லாமல் போயிடும். குர்ஆனு அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான், அல்லாஹ் தண்டிப்பான். அப்போ அந்த ஹா வந்து நீங்கள் குர்ஆனில் வரும்போது அந்த இடம் வரும்போது அந்த மேலே புள்ளி உள்ள ஹா நல்ல தொண்டையில் ஓதணும். ஹா. தால் ரால், நுனி நாக்கில் ரால். ரே ரே ஜே ஜே. சீன் ஷீன் சாது சாது. லாது லாது. தோ தோ.
லோ, லோ, ஐன். தொண்டை குழிந்து வரணும். ஐனு குரான் வரும்போது
தொண்டை குழிந்து வரணும்.
ரப்பில் ஆலமீன் வருமில்ல, அந்த ஐன் தொண்டை குழியில் வந்து ஓதணும். சரியா? ஐன், கைன், புள்ளி உள்ள ஐன் வரும்போது கைன், ஃபே, காஃப், புள்ளி ரெண்டு புள்ளி காஃப் வரும்போது காஃப், அப்புறம் காஃப், சாதா காஃப், புள்ளி இல்லாத காஃப், சாதா காஃப், காஃப், லாம், மீம், நூன், வாவு, ஹே, அடி வைத்து வரணும். ஹே, லாம் அலிஃப், ஹம்சா, ஹம்சா, யா, வசலாம். அல்லாஹுவே, குர்ஆனுடைய எழுத்துக்களை எப்படி நாங்கள் படித்தோமோ அந்த எழுத்தினுடைய உச்சரிப்பின் பிரகாரம் தஜ்வீதின் முறைப்படி குர்ஆன் ஷரீஃபை ஓதி அதனுடைய பர்க்கத்துகளை பெறக்கூடிய நல்ல குழந்தைகளாக, சாலிகான குழந்தைகளாக, மர்சா குழந்தைகள் அனைவர்களையும் அல்லாஹுவே அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.